வணக்கம் நண்பர்களே. காங்கிரஸ் தலைவர் சாம் பிட்ரோடா, அதாவது காங்கிரஸில் உள்ள அறிவாளிகள் நினைக்கிற ஆளுகள்லாம் வந்து ரொம்ப பிதற்றலுடைய எல்லைக்கு போகிற ஆட்களாக இருக்கிறாங்க. போன எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் என்ன பேசினார், மொத்தத்தை பாரத மக்கள் யாரும் பாரத தேசத்தினுடைய டிஎன்ஏல இல்லைங்கிற மாதிரி சுற்றி வளைச்சு சொன்ன மாதிரி. அந்த டிஎன்ஏ வார்த்தையெல்லாம் அவர் யூஸ் பண்ணல, அவர் சொன்னது அதாவது வடக்கு இருக்கிறவங்க வந்து வட இந்தியாவில் இருக்கிறவங்க வந்து வெள்ளைக்காரங்க மாதிரியும், கிழக்கு வடகிழக்கு பகுதியில் இருக்கவங்க சைனாக்காரங்க மாதிரியும், மேற்கு பகுதி அதாவது குஜராத், மகாராஷ்டிரா அந்த மாதிரி பகுதியில் இருக்கிறவங்க வந்து அரபு நாட்டு மக்கள் போலவும், தென்னிந்தியா பொறுத்தளவுக்கு ஆப்பிரிக்க நாட்டு மக்கள் போல் இருக்கிறாங்க. ஆக பாரத நாட்டுக்குன்னு சொந்தமான நேட்டிவ் மக்கள், இங்கே உள்ள இயல்பான மக்கள் யாருமே இல்லைங்கிறது தான் அந்த ஆள் சொல்ல. இவர் அவர் வந்து நாங்கள் வேற்றுமையில் ஒற்றுமை காண்றோம்னு சொல்லி அபத்தமான வாதம். நீங்கள் தென்னிந்தியானா பூமத்திய ரேகை பக்கத்தில் உள்ளது, அதனுடைய எஃபெக்ட் இருக்குது. வட இந்தியா இமயமலை பக்கத்தில் உள்ளது, குளிர், அதனுடைய எஃபெக்ட் அவங்களுக்கு இருக்குது. அது இதுதான் எல்லாம் பாரத நாட்டு மக்கள். அந்த பக்கம் உடனே எல்லாம் சைனாக்காரங்கன்னு சொல்லலாம், முட்டாள்தனமான வாதம். தெற்க இருக்கவங்கெல்லாம் வந்து ஆப்பிரிக்க நாட்டு மக்கள் மாதிரின்னு சொல்கிறதும் முட்டாள்தனமான வாதம். இந்த மாதிரி பேசி ஒரு அபத்தமான அந்த மாதிரி சொல்ல நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம்னு ஒரு கதை விட்டுக்கிட்டு இருந்தார். வேற்றுமையில் ஒற்றுமை நம்ம சொல்கிறது வந்து பல மதங்களை பின்பற்றும் மக்கள் இப்போது இருக்கின்றனர். அதுக்கு காரணம் அடிப்படையில் இங்கே வந்து சனாதன தர்மத்தை பின்பற்றியவர்கள் தான். பாரத நாடுங்கிறது வந்து இப்போதைய பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், அந்த பக்கம் திபேத்தில் சில பகுதிகள், இதெல்லாம் சேர்ந்த பகுதி தான் பாரத நாடு. அது கொஞ்சம் கொஞ்சமாக படையெடுப்பு எல்லாம் வந்து முகலாய மன்னர்கள் படையெடுப்பு காலத்தில் வந்து இஸ்லாமிய மதம் வந்தது. கிறிஸ்தவர்கள் வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து ஐரோப்பிய நாட்டில் இருந்து வியாபாரத்துக்குன்னு வந்து அப்புறம் பிரிட்டிஷ்காரனுடைய ஆட்சி வந்ததனுடைய எஃபெக்ட் வந்து கிறிஸ்தவர்கள் வந்தது. இது வந்து இதை சில பேர் ஒத்துக்க மாட்டோமாங்க, பட் யதார்த்தம் அதுதான் உண்மை. மற்றபடி நம்ம சரித்திரங்களில் எழுதியெல்லாம் பல பொய்யான விஷயங்கள். நம் மக்களையே, நம்ம மக்கள் மிகவும் அறிவார்த்தமானவர்கள் கூட காடுவர் சொல்கிறத தான் கேட்பேன், ஆனால் நம்ம இங்கே உள்ள வேதங்கள் இருக்க கேட்க மாட்டோம்னு சொல்கிற ஜனங்கள்லாம் இருக்கிறாங்க. நம்ம அதை எதுவும் பேச முடியாது. ஏன்னா இந்த மாதிரியே வளர்ந்து வந்தவங்க, படித்திருந்தாலும் நம்மளுடைய மேன்மையை ஒத்துக்கொள்ளாத மக்களும் நம்மில் இருக்கின்றனர். அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்ட்டு விட்டுற வேண்டியது. பட் இந்த மனிதர் அந்த மாதிரி வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறது வந்து இப்போ பல மத, ஏன்னா இந்து மதத்தை பொறுத்தளவுக்கு யாரையும் நீ இதை செய்ய வேண்டும், மற்றவங்க வந்து கன்வெர்ட் ஆகி வரணும், இதைத்தான் நம்பி வரணும் அப்படின்னு சொல்லி ப்ராபகேட் பண்ணுற வேலையே அதில் கிடையாது. இந்து மதம் பெயரிடப்பட்டதே வெளிநாட்டவர்களால், நமக்கு நாமே பேரும் வைக்கலை. ஏன்னா பேர் வைக்கிறது எப்போ வரும்? பல மார்க்கம் இருக்கும்போது இது என்ன மார்க்கம்னு சொல்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே ஒரே வழி. தர்மத்துக்கு பேர் சனாதன தர்மம். சனாதன தர்மம்னா நித்தியமானது, அதாவது நிரந்தரமானது, அழியாதது அப்படிங்கிற அர்த்தம். அந்த கோட்பாடில் தான் நம்மளுடைய பாரத நாட்டில் உள்ள நம்பிக்கைகள் இருந்தது. அது பல கோடிக்கணக்கான சாமிகள் அதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணங்கள் உண்டு. அதை பற்றி டீட்டெயிலாக இன்னும் வேறு இன்னொரு வீடியோவில் பேசுவோம். தெய்வம் அரூபங்கிறது தான் உண்மையானது. அதாவது தெய்வத்திற்கு உருவம் இல்லை. அதுவும் அதே வேதங்களில் தான் எழுதப்பட்டுள்ளது. இதை பற்றி ஏற்கனவே நான் ஒரு சில வீடியோகள் போட்டிருக்கிறேன். சரி, இப்போது இந்த மாதிரி இடைப்பட்ட காலத்தில் படையெடுப்பின் காரணமாகவும் விருப்பப்பட்டின் பேரிலும் மாறியிருப்பாங்க. நான் இல்லைன்னு சொல்ல, அது இந்த ஏமாற்றப்பட்டு மாறுவது, விருப்பத்தில் மாறுவது, மத மாற்றம் என்பதே இந்து மதத்தை பொறுத்தளவுக்கு நீங்கள் மாறி இங்கே வந்துருங்கன்னு சொல்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் இது செய்தால் நல்லது, அவ்வளோதான். மோட்சத்தை, பிறப்பினுடைய முடிவு மோட்சம் அடைவது, அதாவது சால்வேஷன், அதை அடைவதற்கு நல்லது செய்யணும். மற்ற எந்த ஜீவனுக்கும் துன்புறுத்தல் கூடாதுங்க மாதிரி சில அடிப்படை தாத்பரியம். அது பெரும்பாலும் என்ன எல்லா மதங்களையும் இருக்குது. மற்ற மதங்களில் குறிப்பிட்ட இப்போது இஸ்லாமியத்தை எடுத்துகிட்டா அல்லாஹ் ஒருவர் தான் தெய்வம்ங்க, ஒரு பேரில் கடவுளை அவங்க வேண்டுறாங்க. சரி, மற்ற எதுவும் கிடையாதும்பாங்க. ஓகே, அது அவங்களுடைய நம்பிக்கை. அதே மாதிரி கிறிஸ்தவர்கிட்ட இயேசு கிறிஸ்து வந்து கடவுளுடைய தூதருங்கிறாங்க. கர்த்தா, கர்த்தர் வந்து அவங்களுடைய கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, இப்படி குறிப்பிட்டு சொல்கிறது. ஆனால் இந்த நம்பிக்கைகளில் மற்றவர்களும் இந்த நம்பிக்கைக்கு வந்து சேருங்க அப்படின்னு சொல்லி முனைப்போடு, அது சில இதில் முரண்பட்டதனமான செயல்பாடுகள் இருக்குது, தவறான செயல்பாடுகள் இருக்குது. ஆனால் முனைப்போடு இந்த நம்பிக்கையில் வாருங்கள்னு சொல்கிறது அதுக்கு வெறும் பிரச்சாரம் கிடையாது, சில தவறுகள் நடக்குது. அந்த மாதிரி செய்கிற வேலைகள் இந்த இந்து மதத்தில் கிடையாது. இந்து மதத்தையும் மற்ற இடத்துல பரவி இருக்கிறேன்னா போய் நீ இதை செஞ்சாகணும்னு சொல்லி பண்ண மாதிரி எந்த வரலாறும் இல்லை. அதாவது எங்கள் கடவுளை நீ கும்பிட்டாகணும்னு சொல்லி பண்ண மாதிரி எனக்கு தெரிஞ்ச எந்த வரலாறும் இல்லை. பொதுவாகவே இந்த சனாதன தர்ம தர்ம கோட்பாட்டில் எல்லோரும் நீ கட்டாயத்தை பின்பற்றி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறதே கிடையாது. நீ இது செய்தால் உனக்கு நல்லது, அவ்வளோதான். அது அவங்கவுங்க விருப்பத்துக்கு விடுற மாதிரி இருக்குது. இந்த பாரத நாட்டுக்குள்ளே பிறந்தவங்களுக்கே அதுதான். வெளி இடத்துலேருந்து வர்றது வந்து நீ இதை இதை செஞ்சே ஆகணும், எங்களுக்கு எங்களோட சேர்ந்தாகணும்னு சொல்லி எந்த இந்து மதத்தில் கிடையாது. சரி, நம் பாரத நாட்டில் இந்த சென்ற ஆயிரம் ஆண்டுகளில், எழுநூறு எண்ணூறு ஆண்டுகளில்னு வச்சுக்கிடுவோமே, முகலாய படையெடுப்பு, அப்புறம் பிரிட்டிஷார்ஸ் வந்தது, ஐரோப்பியர்கள் வியாபாரத்துக்காக வந்து போர்ச்சு போர்ச்சுகீசியர், ஃப்ரான்ஸ், அப்புறம் இவங்க எல்லாம் இந்த மாதிரி அவங்கவுங்களாம் வந்து இதன் மூலமாக மற்ற மதங்கள். இது போக புத்த மதம் அது நம்ம நாட்டிலே சித்தார்த்தா கௌதம புத்தர் வந்து இந்த பாரத நாட்டில் பிறந்து அவர் ஒரு மார்க்கத்தை உருவாக்கினார். அதுவும் பக்கத்தில் மற்ற நாடுகளுக்கும் பரவி இருக்குது. பட் யாருமே இதை செய்து தான் ஆகணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாகவோ அல்லது பிரச்சாரத்தின் மூலம் எங்கள் மதம் தான் பெருசு, இது இதில் மற்றதெல்லாம் சரியில்லைன்னு சொல்கிறது வந்து இந்த சனாதன தர்மத்தில் கிடையாது என்பது வாதம். இந்த அமைப்பின் மூலம் பலதரப்பட்ட மக்கள் நம்மில் இப்போது வாழ்கின்றனர். எல்லோருக்கும் சம உரிமை என்பது நமது அரசியலமைப்பின் தாற்பயம். நம் மக்களுடைய அடிப்படை குணமும் அதுதான். யாரும் பெரியவங்க சிறியவங்க கிடையாது. உடனே நீங்கள் ஜாதி வித்தியாசம், அது வந்து வக்ரம். வேதங்களிலோ எதிலும் வந்து பிறப்பால் ஏற்றத்தாழ்வுன்னு எங்கேயுமே இல்லை. அது நம் மக்களுக்குள் ஏற்பட்ட வக்ரம் அது. சரி, அதை பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். இப்போ ஏற்றத்தாழ்வு இல்லை, வேற்றுமையில் ஒற்றுமைங்கிறது இது. பல பல மத நம்பிக்கைகள் இருப்பவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதுதான் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற பெயர். ஆனால் இந்த இந்த கிரேட் மேன் சாம் பிட்ரோடா, அதாவது விஞ்ஞான தொழில்நுட்பம் அந்த மாதிரி இதுக்கு ராஜீவ்காந்திக்கு அட்வைசராக இருந்த மனிதர், இப்போ ராகுல் காந்திக்கு மென்டர் மாதிரி இந்த மனிதர் இருக்கிறார். இது பேசுகிறதுல அபத்தமான வாதம். தெற்கே இருக்க தெ தென்னிந்தியாக்காரங்கெல்லாம் ஆப்பிரிக்கா நாட்டுக்காரங்க மாதிரி இருக்காங்க, மேற்கே இருக்கிறவங்களாம் அரேபிய நாட்டுக்காரங்க மாதிரி இருக்கிறாங்க, வடக்கே இருக்கிறவங்க வந்து வெள்ளைக்காரங்க மாதிரி இருக்கிறாங்க, வடகிழக்கில் இருக்கிறவங்க வந்து சீனக்காரங்க மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி அபத்தமாக பேசிய மனிதர் இப்போவும் அவர் திருவாய் மலர்ந்து சீனாவை இந்தியா எதிரியாக கருதாமல் மதிக்க வேண்டும். இந்த மனிதர் நேராக சீனாவுக்கு போய் குடியுரிமை வாங்கி போய் இருந்துடலாம். சீனாவுக்கும் நமக்கும் என்ன பிரச்சனை? திபேத்தை அவங்க கபலீகரம் பண்ணிட்டு திபேத் எல்லையை பகிர்ந்து கொண்ட இந்தியாவில் இது எங்கள் இடம் நம்மகிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் அடிப்படை பிரச்சனை, வெளிப்படையானது. உள்பக்கம் வந்து அவனுக்கு நம்மை மற்ற இடத்த எல்லாத்தையும் அடக்கிடலாம், பாரதத்தை அடக்கினால் ஏகபோக உரிமைங்கிற திமிரு உள்ளது சீன ஆட்சியாளர்களுக்கு. இதையெல்லாம் இந்த மனிதர் வந்து குருடன் மாதிரி பார்க்காமல் இருக்கிறார் என்பது நம் கருத்து. சரி, நம் நாட்டில் சண்டையிட்டு பல பகுதியை பிடித்து விட்டனர். அந்த மாதிரி நடக்கும்போது லடாக் பகுதியெல்லாம் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லும்போது நேரு அப்போ பிரதமராக இருந்து அதில் புல்லு கூட முளைக்காது அப்படின்னு சொல்லி பேசினார். பா அதனால் அதை பற்றி கவலை இல்லைங்கிற மாதிரி பேசினார்னு சொல்லி பாராளுமன்றத்தில் பேச செய்தி பார்த்தேன். அதற்கு ஒரு எதிர்கட்சியில் உள்ள எம்பி சொன்னாராம், உங்கள் தலையிலேருந்து முடி எடுக்கலை, அதனால் அதை எடுத்துட முடியுமா அப்படின்னு, தலையை எடுத்துட முடியுமான்னு கேட்டாருங்கிற மாதிரி பார்த்தேன். இந்த மாதிரி செய்திகள் வந்தது. பட் நேரு காலத்தில் நாம் நம் பகுதியை இழக்க நேரிட்டோம் என்பது உண்மை. அதை பற்றி பேசுகிறேன். மற்றது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. நான் வந்த இப்போ வந்த செய்திகளில் நான் பார்த்தது, அதை பற்றி சொல்ல. இது ஏன் சொல்கிறேன்னா, அப் நேரு காலத்தில் இருந்தே சைனாவினுடைய தொல்லை நமக்கு அதிகமாக இருந்தது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் சலாமி ஸ்லைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் இடத்த பிடிக்கிறது. மலைப்பகுதி சைலண்ட்டாக கொஞ்சம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வர்றது, உட்காந்து இது எங்கள் இடம், இந்த இது ப செய்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ நம்ம அவங்கள அடித்து விரட்ட வேண்டிய சூழல் வருது. நம்ம நாடு இப்போ இராணுவ வலுவாக இருக்கும்போது நீங்கள் வந்து மிலிட்ரி கொண்டு வரக்கூடாது அப்படிங்க. அவன் வேணால் கொண்டு வந்து கிராமத்தை உருவாக்குவான், எல்லா வேலையும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பக்கத்து நாடுகளில். இந்த மாதிரி செய்கிறங்கிறது அட்டுழியம். இந்த செயலை செய்து கொண்டிருக்கும் நாட்டை நாம் மதிக்க வேண்டும், எதிரியாக கரு கருதக்கூடாது. இந்த காங்கிரஸ்காரங்க நேரு காலத்திலேருந்து இந்த மாதிரி அபத்தமான எண்ணங்களை கொண்டு தான் பல இடங்களை நம் நாட்டில் இழந்தோம். நம் நாட்டில் இழப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நிற்கிறது ராஜீவ்காந்தி காலத்திலேயே சுந்தர் ஜெனரல் சுந்தர்ஜின்னு நினைக்கிறேன், அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். ஒரே நேரத்தில் ரெண்டு எதிரியும் எங்களால் கையாள முடியும்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் விட்டார். இராணுவ தளபதியாக இருக்கையில் ஜெனரல் சுந்தர்ஜி, ராஜீவ்காந்தி கவர்மெண்ட்டில் இருக்கையில். அந்த மாதிரி அப்போ வந்து அப்போ நம்ம எதிர்க்க தேவை உறவுங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் நீ வந்து வாலாட்டினா வெட்டுறதுக்கு ரெடியாக இருப்போம்னு சொல்லி நம்ம பேசுகிறதுக்கு முதல் பயந்து பயந்து ஒதுங்கினா மேலே ஏறி தான் உட்காரணும். நம் நாட்டு எல்லை பகுதியை விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் எந்த காரணத்துக்கும் இல்லை என்பது நம் கருத்து. அப்படி இருக்கையில் எது அடுத்து நம் நாட்டு பயங்கரவாத பிரச்சனைகள் எல்லாம் வரும்போது அவன் உலக அளவில் உள்ள பயங்கரவாதின்னு சொல்லி யூஎனில் டிக்ளேர் பண்ண போகிறாங்கன்னா அது பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ண, பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் பிரச்சனை வரும்போது பாகிஸ்தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அதை வீட்டோ பவர் மூலம் தடுத்து நிறுத்திய குற்றத்தை செய்தது சைனா. ஒரு பக்கம் தொழில் வியாபார நோக்கத்தில் எல்லாம் இருந்தாலும் அது நடக்கட்டும், நாங்கள் செய்கிற சேட்டை செஞ்சுக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிறாங்க. இப்போ கல்வான் வாலி பிரச்சனை வந்த பிறகு நம் நாட்டு இராணுவ வீரர்கள் இருபது பேருக்கு மேலே இறந்த பிறகு அந்த சண்டை அதிகமாகி ரெண்டு பக்கமும் மிலிட்ரியை கொண்டு வந்து நிப்பாட்டி ரெடியாக நிற்கிறோம்னு நாலு வருஷம் போராடி பார்த்து இப்போ பின்னாடி போயிட்டாங்க. அவங்க ப பகுதியில் நாலு பேர் செத்ததாக கொஞ்ச நாள் கழித்து சொன்னாங்க. பட் அமெரிக்க உளவுத்துறையினுடைய கருத்துப்படியே நாற்பது பேருக்கு மேலே நாற்பத்தஞ்சு பேருக்கு மேலே செத்துருப்பாங்க அப்படிங்கிறாங்க. எத்தனை பேர் செத்தாங்கிறத விட அந்த சண்டைக்கு இவர்கள் இந்த மாதிரி நம் நாட்டு இடத்தை பிடிப்பதற்கு வந்து நடந்தது என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவர்களை எதிரியாக நினைக்கக்கூடாது, நண்பனாக நினைக்க வேண்டாம். முட்டாள்தனமானவரா காங்கிரஸ் கட்சியில் உள்ளவர்களுக்கு இன்னும் தெளிவு பிறக்கவில்லை. இவர்கள் நாட்டினுடைய பாதுகாப்பு விஷயத்தில் சாம் பிட்ரோடா போன்ற தலைவர் காங்கிரஸில் இருப்பது காங்கிரசினுடைய ஒரிஜினலை கலரை வெளிப்படுத்துகிறதோ என்ற சந்தேகம் நமக்கு வருகிறது. இது மிகவும் கண்டிக்கத்தக்க, வன்மையாக கண்டிக்கத்தக்க கருத்தாகும். இவர் இந்த மனிதர் காங்கிரஸ் கட்சியும் சரி, இந்த சாம் பிட்ரோடும் சரி, இதை வாபஸ் வாங்கவில்லை என்றால் நம் நாட்டிலிருந்து சட்ட நடவடிக்கை எடுப்பதும் சரியாக இருக்கும் என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.